நிர்வாகிகளே, தொழிலாளர் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். 12 நாட்களாக கேட்டுக்கு வெளியில் நம்மள நிறுத்தி வச்சிருக்க இந்த நிர்வாகம். அப்போ நம்ம முதல்ல எப்பவுமே எந்த ஒரு போராட்டம் நடக்கிறதா இருந்தாலுமே, அது மகாபாரதத்திலிருந்தும் சரி, ராமாயணத்திலிருந்தும் சரி, இல்லை இன்றைக்கு நடக்கிற தொழிலாளர் போராட்டங்களாக இருந்தாலும் சரி, எது நியாயம் எது அநியாயம் என்ற புரிந்து கொண்டோம் என்றால் நாம் எல்லாரும் நியாயத்தின் பக்கம்தான் இருப்போம். அப்போது தொழிற்சங்கத்தின் கோரிக்கையை நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் இது புதிய கோரிக்கையே அல்ல. ஒரு என்ன சொல்றது, ஹெல்த் இன்சூரன்ஸ், மருத்துவ காப்பீடு ரெனியூவல் என்பது ஒப்பந்தத்திலே இருக்கிற ஷரத்து. அப்போ 2004 இந்த ஷரத்து இருந்து இது நாள் 21 வருடங்கள் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கும் பொழுது 2025 ஏன் பிரச்சனை என்பதை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் யார் மீது தவறு என்பது தெரியும். அப்போ 2025 இதுவரைக்கும் எந்த நடைமுறை இருந்தது என்றால், இன்சூரன்ஸ் பாலிசிக்கு ஒரு வருஷத்துக்கு பாலிசி நம்ம எல்லாருக்கும் சேர்ந்து எக்ஸ் அமௌண்ட் அப்படின்னு இருந்ததுன்னா, அந்த அமௌண்ட்டுக்கு ஒரு அவங்க கொடுத்துருவாங்க, இல்லை எனக்கு வேண்டாம், அவங்க கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்டேருந்து நம்ம ஒரு 3 or 4 இன்ஸ்டால்மெண்ட்ஸோ அதை நம்ம யூனியன்லேருந்து அதை நம்ம கொடுத்துருவோம். யூனியன் பெஸ்ட்டு பாலிசி நமக்கு இதை ஐடென்டிஃபை பண்ணி கொடுப்போம். இந்த கஷ்டங்கள்லாம் இங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கு தெரியும், ஒவ்வொரு வருஷம் நடக்கிற கஷ்டம் தெரியும். அது எங்கள் தலைவராக இருந்த காரணத்தினால எனக்கும் அதில் புரிதல் இருக்கிறது. அப்பொழுது மருத்துவ காப்பீடு என்பது நமக்கு ESI இல்லாத காரணத்தினால் மருத்துவ காப்பீடு நமக்கு வந்தது. அப்போது அது சட்டப்படி எல்லா தொழிலாளிகளுக்கும் மருத்துவ பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்ற ESI சட்டத்தின் உச்சவரம்பை நம்ம தாண்டின நிர்வாகம் அதற்கு பொறுப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தில் ஒரு பாலிசி இருக்குது, அதுக்கான ஷரத்து இருக்குது. அதில் அவனுடைய 291 ரூபாய் கான்ட்ரிபியூஷன் நம்மளுடைய கான்ட்ரிபியூஷனும் வரையறுக்கப்பட்டது. ஆனால் இந்த நிர்வாகம் சொல்லுது, இல்லை நான் இது கொடுக்க மாட்டேன் இப்போது.
அது ஏன் கொடுக்க மாட்டேங்கிற வரத்துக்கு வரலாம். ஃபர்ஸ்ட் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுவதே தவறு என்பதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு. ஒப்பந்த ஷரத்தில் 24 வருடங்கள், எந்த 21 வருடங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு மருத்துவ காப்பீடில் பிரச்சனை உருவாகிறது என்றால் அதற்கு காரணம் நிர்வாகமே தவிர்த்து தொழிற்சங்கம் கிடையாது என்பதை நம்ம இங்க வலியுறுத்த வேண்டும். அப்போ இன்னொரு கோணத்திலிருந்து பார்க்கலாம். எம்ஆர்எஃப் இங்கே தான், திருவொற்றியூர் பிளான்ட் தான் அவங்களுக்கு முதல் பிளான்ட்டு, மதர் பிளான்ட். இதான் அவங்க மதர் பிளான்ட். அந்த மதர் பிளான்ட்ல நம்ம வேலை பண்ணுறோம். இன்றைக்கு அவங்க எங்கேயோ இருக்காங்கன்னா அதற்கு காரணம் நமக்கு முன்னால் இருந்த தலைமுறையினர் நம்ம எல்லாரும் சேர்ந்து டெய்லி வேர்த்து வேலை பண்ணின்னு தான் அந்த லாபம் அவங்களுக்கு கிடச்சி இன்னைக்கு பல இடத்தில் தொழிற்சாலைகள் இருக்கிறது. அதை வரிசைப்படுத்தி சொல்ல வேண்டாம். ஆனால் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்றால், இங்கே தொழில் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பங்குக்கு விலை 10 ரூபாய். என்னது? 10 ரூபாய். அதுதான் முதல். ஸோ அதை இவ்வளவு ஷேர்ஸ், ஒரு பங்குக்கு விலை 10 ரூபாய். அவங்க என்னுடைய ஞாபகத்தில் அவங்க பேலன்ஸ் ஷீட்டில், முன்னால் இருந்த பேலன்ஸ் ஷீட்டில் பார்த்தா அது ஒரு 4 crores and 25 lakhs ஏதோ தான், or 4 crores and 10 lakhs தான் அவங்களுடைய முதலீடு. அது என்னைக்கோ எடுத்தாச்சு, பல மடங்கு அதற்கு மேல் எடுத்தாச்சு. இன்றைக்கு அந்த பங்கின் விலை என்ன என்று நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தா கூட தெரியும். 1,30,000 ரூபாய் ஒரு பங்கு. புரிஞ்சுக்குங்க, 10 ரூபாய் இருந்த பங்கு இன்றைக்கு 1,30,000 ரூபாய் ஆகியிருக்கிறது. இந்த மாதிரி சூழ்நிலையில அவங்களுடைய இதுல யாரு வீக்கர் செக்ஷனு, யாரு ஸ்ட்ராங்கர் செக்ஷன்? பல தலைமுறைகளுக்கு உழைத்து இன்றைக்கு ஒரு நல்ல நிலைமையில் அவங்க இருக்காங்க. அவங்க இருக்கட்டும், நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் என்னுடைய வயத்தின் மீது உன்னுடைய காலை வைக்காதே என்பதுதான் எங்களுடைய இது. அப்போ இன்றைக்கு 21 வருடங்களாக நடக்கிற இன்சூரன்ஸ்ல அவங்களுக்கு பணம் இல்லை என்பது கிடையாது. பணம் இருக்கிறது. நினைத்தால் ஒரு நிமிடத்தில் அவங்க செக்கை எழுதி கொடுத்துட்டு உங்களுக்கு பாலிசி இனிமேல் நாங்களே பார்த்துக்கிறோங்கிற சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு பணம் இருக்குது. உண்மையாதான் ஹெல்த் இன்சூரன்ஸை ஃபுல்லாக நாங்கள் பார்த்துக்கிறோம் சார், நீங்கள் மதர் பிளான்ட்லேருந்து இருக்கீங்க அப்படி என்று சொல்லக்கூடிய பணம் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் குணம் இல்லை என்பதுதான் உண்மை. அந்த குணம் இல்லை. அப்போ தொழிலாளி இந்த குணம் முதலாளி வர்க்கத்துக்கே உரித்தானது. அதனால்தான் தொழிற்சங்கம் இருக்கிறது, தொழிற்சங்க இயக்கங்கள் இருக்கிறது. நாம் கூட்டுப்பேரம் நடத்தாமல் நமக்கு ஒரு காசு ஒரு சலுகை கிடைக்காது என்பதுதான் உண்மை.
அப்போ இந்த கூட்டு பேரம் என்பதே ஒற்றுமையின் பிரதிபலிப்பு. அப்போ வரலாறு என்ன சொல்றதுன்னா, எங்கெல்லாம் தொழிலாளர்கள் ஒற்றுமையாக போராடியுள்ளார்களோ அவர்கள் வெற்றியை தான் சந்தித்திருக்கிறார்கள், தோல்வியை சந்தித்ததே இல்லை என்பதுதான் சரித்திரம். அது 8 மணி நேர வேலையாக இருந்தால் இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பே இருந்தது ஜல்லிக்கட்டுக்கு எதிராக. ஆனால் மக்கள் வந்து அன்னைக்கு பீச்சில் கூடின கூட்டத்திற்கு உச்ச நீதிமன்றமே சரி நாங்கள் அந்த ஆர்டரை தளர்த்திக்கிறோம் என்று சொல்லியது. அப்போ இது கட்டாயமாக இன்னைக்கு நிர்வாகங்கள் ஒவ்வொரு தொழிற்சாலை நிர்வாகமும் 150 மீட்டர் 500 மீட்டர் தடை உத்தரவு வாங்கி வைப்பது என்பது ஒரு பழக்கமாகிவிட்டது. அது நம்மளுடைய அடிப்படை அரசியல் சட்டத்தில் இருக்கிற சுதந்திரத்தை பாதிக்கும் ஒரு உத்தரவாகும். அப்போ நம்மளால ஒரு தொழிலாளர் வர்க்கத்தை திரட்டி கொண்டு அதை மாதிரி அந்த தீர்ப்பை நம்மளால் ரத்து செய்ய முடியாதா என்ன கேட்கிறேன். அதனால கட்டாயமாக இந்த போராட்டம் இன்னும் விரிவடையும். இந்த போராட்டத்தை வந்து நாம் சென்னை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும், அனைத்து தொழிற்சங்கங்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இன்னொரு விஷயம் என்னன்னா, தோழர் குசேலன் இங்கே வந்து பேசிட்டு போயிருக்காரு. அவர் இருந்த காலத்தில் ஒரு நல்ல ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தாரு. அந்த ஒப்பந்தத்தின்படி ட்ரெயினிஸை வந்து நிரந்தரமாக்கணும் ஒரு ஸ்கீம் இருந்தது நம்ம இதில். அது இன்னும் இருக்குது அந்த செட்டில்மெண்ட்டு. அதன் அடிப்படையில் தான் நம்ம மதன் என்ற ஒரு வழக்கில், மதன் தானே அது வெற்றி பெற்று அது இருக்கு. அப்போது நிலையாணைகளில் என்ன சொல்லுகிறது என்றால், பயிற்சியாளர் என்றால் பயிற்சிக்குத்தான். ஒரு தொழிலாளிக்கு பதிலாக ஒரு பயிற்சியாளர் வரவே முடியாது. அதில் எந்த விதமான ஐயப்பாடும் தேவையில்லை. அப்போ நிர்வாகம் வந்து நான் நாப்ஸ் கொண்டு வரேன், நீங்க செய்யற வேலையில வந்து நான் நாப்ஸை நுழைக்க போறேன் அப்படின்னா, நான் வந்து சட்ட தவற நான் செய்ய போறேன், அதுக்கு அனுமதி கொடு என்பது கேட்கிறேன். அதாவது என்ன சொல்றான்னா, நான் வந்து கத்தி வச்சுட்டு இருக்கேன், உன் நெஞ்சில குத்துறேன், அதுக்கு நீ அனுமதி கொடுன்னு கேட்கறது எவ்வளவு சட்ட விரோதமோ, அதே மாதிரி தான் நாப்ஸை நீ இங்க கொண்டு வான்னு சொல்றது அந்த மாதிரி சட்ட விரோதம்.
அப்போ நம்மளுடைய கோரிக்கைகளில் ஒரு அடிஷனல் கோரிக்கையாக இருக்க வேண்டும் என்னுடைய கருத்து. நம்ம 1100 பேர் இருந்த தொழிற்சாலை, பல தொழிலாளர்கள் ரிட்டையர் ஆகி போயிருக்காங்க. அந்த காலி இடங்களை நிரப்ப வேண்டிய பொறுப்பு நிர்வாகத்திடம் இருக்கிறது. 210 காலி இடங்களை அவங்க நிரப்பணும். அதற்கான சட்ட நடவடிக்கை எடுக்கணும். சட்டத்தில் என்ன சொல்றதுன்னா, ஒரு துறையிலையோ ஒரு ப்ராசஸ்லேயோ ஒரு டிபார்ட்மெண்ட்லேயோ ஒரு தொழிலாளர் எண்ணிக்கையை குறைக்கிறதா இருந்தாலும் சரி, கூட்டுறதா இருந்தாலும் சரி, பிரிவு 9A கீழ் நோட்டீஸ் கொடுத்து தான் செய்யணும்னு சட்டத்தில் இருக்குது. அப்போ இன்னைக்கு வயது முடிந்த இதை நம்ம வந்து அந்த காலிடத்தை ரத்து செய்ததா நம்ம ஏற்றுக்கல. அவங்க அதை புது ஆளை நியமிக்கணும். அங்கே இப்போ 62 பேர் 61 பேரை நிரந்தரமாக்கு என்று தொழிலாளர் துறையிலேருந்து கொடுத்த அறிவுரையை, அதான் என் முன்னால் பேசிய தோழர் சொன்னார், 4 மாதமாக 5 மாதமாக அமல்படுத்தவில்லை என்று. அதை முதலில் அமல்படுத்துவது தான் சட்ட ரீதியான நடவடிக்கை. அதன் அடிப்படையில் அவங்க ஏற்கனவே இருக்கிற ஒப்பந்தத்தை அவர்கள் அதிகாரம் செய்கிறார்கள். அப்படி அப்போ இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை என்ன என்றால், நான் முதல்ல பேச ஆரம்பித்த போது எது நியாயம் அநியாயம் என்று கேட்கும் பொழுது, ஒப்பந்தத்தை மீறுபவர்கள் நியாயவாதிகளா, இல்லை ஒப்பந்தப்படி நட என்று சொல்லுவது நியாயமா? ஒப்பந்தத்தின்படி நட என்று கேட்பது தான் நியாயம். ஒப்பந்தத்தை மீறுவது என்பது இன்றைக்கு சட்டப்படி ஒரு குற்றமாகும், தொழிலாளர் விரோத போக்கா. அப்போ இன்னைக்கு நம்மளுடைய சூழ்நிலையில நமக்கு எல்லா தரப்பிலிருந்தும் ஆதரவு வந்திருக்கிறது. என்னை விட பெரிய தலைவர்கள் எல்லாம் இங்கே வந்து பேசியிருக்கிறார்கள். தோழர் சொன்னார், குசேலன் ஆர் குசேலன் வந்து பேசியிருக்கிறார், ஏஎஸ் வந்து பேசியிருக்கிறார், தோழர் தொல் திருமாவளவன் வந்து பேசியிருக்கிறார். கட்டாயமாக உங்களுக்கு இது எல்லா தலைவர்களுடைய ஆதரவும் இருக்கும் பொழுது, உங்களுடைய ஒற்றுமையும் இருக்கும் பொழுது இந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்று கூறி இதனுடைய வெற்றிக்கான வாழ்த்துக்களை கூறி, இங்கே இருந்து என்னுடைய சகோதரர் நம்ம தோழர் பேசும்பொழுது அவர் சொன்னார், போராட்டத்து காலத்திலே ஒரே ஒரு குரல் தான் ஒலிக்க வேண்டும். அது போராட்ட குரலாக இருக்க வேண்டும். அது தொழிற்சங்கத்தின் குரலாக இருக்க வேண்டும். அதில் தனி மனித கருத்துக்களுக்கு இடம் கிடையாது. கட்டாயமாக எல்லாருடைய பெஸ்ட் அட்வைஸ் மூலமாக இந்த சுச்சுவேஷன் விரைவில் நியாயம் நமக்கு கிடைக்கும். அநியாயத்தை நாம் எதிர்கொள்வோம், ஒன்றுபட்டு போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி ஒன்றுபடுவோம், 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 ஒன்றுபடுவோம். இறுதி வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி கிட்டும் வரை போராட, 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 போராட. சிறை செல்ல, சிறை செல்ல, சிறை செல்ல. ரத்தம் சிந்த, ரத்தம் சிந்த, ரத்தம் சிந்த. போராட, போராட. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். இறுதி வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி கிட்டும் வரை.